அவரும் சேலஞ்ச் பண்ணுவாரு. நான் இதெல்லாம் நம்ப மாட்டேன் அப்படிம்பாரு. பார்த்தா தான் நம்புவேன்பாரு.
மேற்கொண்டு வருகின்றீர்கள். வைத்தியசாலைகளில் இதுக்கான ஒரு பகுதியை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் எதிர்காலத்தில் இருக்கும் என்று எடுத்துக்கொள்ளலாமா?
முதன்முறையாக 200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அமெரிக்க தென் கரோலினா மருத்துவ பல்கலைக்கழகம் தொன்மையான தமிழ் யோக சித்த மருத்துவ மரபையும் நவீன உயிரியல் மருத்துவ அறிவியலையும் இணைக்கும் ஒரு சிறப்பான ஆய்வு இருக்கையை நிறுவி வருகிறது என்பது வியப்பான செய்தி. இம்முயற்சிக்கு வித்திட்டவர் தமிழ் ஆர்வமுள்ள ஒரு வேதியியல் அறிவியலாளரும் உலகளாவில் அறியப்படும் மூச்சியியல் ஆராய்ச்சியாளருமான முனைவர் சுந்தர் பாலசுப்பிரமணியன் ஆவார். அவருடனான நேர்காணலின் பகுதி 2.
என்னண்டு அதாவது இப்ப நீங்க தமிழ் இருக்கு, அதாவது திருமூலர் இருக்கையை ஏற்படுத்துவதற்கான ஒரு முன்மொழிவை அங்க வைக்கல அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த பல்கலைக்கழக அதாவது டீன் என்று சொல்லப்படுகின்ற பெரியவர்கள், தலைமை அதிகாரிகள் வந்து அந்த நீங்க உங்களோட முன்மொழிவை வந்து அங்கீகரிக்கணும். அதுக்காக நீங்க முன்னெடுத்த விடயங்கள் ஏதாவது ஆராய்ச்சிகள், அது நீங்கள் நிரூபித்து காட்டைக்குள்ள ஏற்பட்ட அந்த சுவாரஸ்யமான விடயங்கள் ஏதாவது இருந்தால் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள முடியுமா?
ஆமா. ஸோ நான் 2013 தான் இந்த ஆராய்ச்சிய ஆரம்பிச்சேன். அப்ப வந்து வெறுமனே ஒரு 2000 வெள்ளி, அதுல ஒரு சின்ன ஒரு ஃபண்டிங்க வச்சு 2000 வெள்ளி ஆரம்பத்துல ஒரு ஃபண்டிங் கிடைச்சிச்சு. அதை வச்சு ஒரு சிறிய ஆராய்ச்சியை ஆரம்பிச்சேன். 2013 எங்களுடைய குழு செஞ்சோம் அந்த இதுல. அதுல முக்கியமா ஒரே ஒரு மூச்சு பயிற்சி, திருமூலர் சொன்ன ஒரே ஒரு மூச்சு பயிற்சியை எடுத்து அந்த மூச்சு பயிற்சியை ஒரு 20 பேர்ல நம்ம வந்து பரிசோதனை பண்ணி பார்த்தோம். அப்போ வந்து அந்த நேரத்துல எனக்கு வந்து எந்த ஒரு பெரிய ஆதரவும் கிடையாது. வந்து இதை வந்து நீங்க சொன்னா வந்து சிரிப்பாங்க மக்கள் அப்படிங்கிற அளவுக்கு கூட சில பேர் சொன்னாங்க. ஆனா சில பேர் வந்து இதை வந்து நம்பினாங்க. ஓகே, இதுல வந்து நல்ல விளைவுகள் இருக்கும். உதாரணமா சொன்னோம்னா ஜேக்கோபோ மின்சர் அப்படின்னு ஒரு பெரிய மருத்துவர் இருக்காரு. அவர் வந்து எனக்கு இது புரியுது, நீ சொல்றதோட வலிமை புரியுது, ஆனா நீ எனக்கு அதை நிரூபிச்சு காட்டணும் அப்படின்னாரு. அப்படி ஒரு சேலஞ்சா எடுத்தது தான் இந்த விஷயம். அவர் வந்து ட்ரஸ்ட் அண்ட் வெரிஃபை அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஊர்ல ஜோக்கா. நான் வந்து உன்னை நம்புறேன், ஆனா நான் வந்து உன்னை செக் பண்ணி பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லுவார். ரைட், அது வந்து ஒரு இதா சொல்றது. அப்போ வந்து அது மாதிரி அவர் சொன்ன ஒரு சவால், அவர் விட்ட ஒரு சவாலுக்காக அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், சவால் மட்டும் அது வந்து ஒரு எனக்கு ஒரு தூண்டுகோல். அப்போ அந்த 2013 அந்த ஆராய்ச்சி செஞ்சுட்டு, அதே மாதிரி என்னுடைய பக்கத்துல வந்து மைக் ஜானக்னு ஒரு நல்ல நண்பர், அவரும் வந்து ஒரு ஆராய்ச்சியாளர். ஆனா அவரும் சேலஞ்ச் பண்ணுவார், நான் இதெல்லாம் நம்ப மாட்டேன் அப்படிம்பாரு, பார்த்தா தான் நம்புவேன்பார். அப்போ அவரே வந்து இந்த நிறைய என்னுடைய ஆராய்ச்சிகள்ல வந்து ஈடுபட்டு நிறைய பொருட்கள், நிறைய புரதங்களை வந்து அலசி ஆராய்ஞ்சு பார்த்தோம். அதாவது அளவிட்டு பார்த்தோம். அப்படி செய்யும்போது தான் அந்த 2013ல ஏற்பட்ட ஆராய்ச்சிகள் மூலமாக ஒரு 3 ஆராய்ச்சி கட்டுரைகளை வந்து வெளியிட்டோம். இந்த 3 ஆராய்ச்சி கட்டுரைகளும் இந்த துறையில வந்து முதன்மையானவை. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, அதுதான் என்னென்னு காட்டுனுச்சுன்னா, நம்மளுடைய உமிழ்நீர்ல திருமூலர் மூச்சு பயிற்சி செய்யும்போது உமிழ்நீர்ல நரம்பை வளர்க்கக்கூடிய புரதங்கள் இருக்கு. அதுல வந்து நோயை எதிர்க்கக்கூடிய புரதங்கள் இருக்கு. அதே மாதிரி இன்ஃப்ளமேஷன், அழற்சின்னு சொல்றோம் இல்லையா, அழற்சியை குறைக்கக்கூடிய புரதங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த 3 கட்டுரைகள்லையும் நாங்க கண்டுபிடிச்சோம். இது வந்து முதல் எஸ்டாப்ளிஷ், ஒரு முதல் கட்ட ஆராய்ச்சியில நாங்க சொல்லப்பட்ட விஷயங்கள். அதுக்கப்புறம் என்ன செய்யறோம் அப்படின்னா, நிறைய நோய், அதாவது cancer patients, scleroderma, ageing, employee wellness, இது மாதிரி பல்வேறு துறைகள்ல வந்து இந்த மூச்சு பயிற்சி முறைகளை நான் கொடுக்க ஆரம்பிச்சேன். அது எல்லாத்தையும் கொடுத்து அதுலேருந்து வந்து நிறைய ஃபீட்பேக். ஸோ இதெல்லாம் வந்து இப்படியெல்லாம் நடக்குது, இப்படியெல்லாம் நடக்குதுன்னு மேல் மேலும் நம்ம வந்து பப்ளிஷ் பண்ணோம். அதுக்கப்புறம் NIHன்னு சொல்லக்கூடிய நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹெல்த், அதுக்கு வந்து அதுலேருந்து ஃபண்டிங் வாங்கணும். அந்த ஃபண்டிங் வாங்கி, அவங்களே கிராண்ட் ஃபண்டிங் சொல்லுவாங்க, அந்த கிராண்ட் வாங்கி அதில் வந்து பிரெஸ்ட் கேன்சர் பேஷண்ட்ஸ் இதில் வந்து அவங்களுக்கு வந்து என்ன இருக்கும்னா, ரேடியேஷன் தெரப்பி கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி எல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மனச்சோர்வு, பயம், இதெல்லாம் இருக்கும். இந்த விஷயங்கள்லாம் வந்து குறையுது அப்படின்னு நம்ம காமிச்சோம். அதே மாதிரி உமிழ்நீர்ல மற்ற வேதிப்பொருட்களும் வந்து சுரக்குது அப்படின்னு இன்னும் மேலதிகமான தகவல்கள் எல்லாத்தையும் கொடுக்குறோம். இது எல்லாம் வந்து கடந்த 10-11 ஆண்டுகள்ல நடக்கிற விஷயங்கள். இது எல்லாம் நடந்த உடனே நம்மளோட பேரும் வெளியில வருது. நிறைய கூட்டங்களுக்கு அழைக்கப்படுறேன் பல்கலைக்கழகம் முழுக்க, ஈவன் அமெரிக்கா முழுக்க, அமெரிக்கா தாண்டியும் ஜெர்மனி, சுவிட்சர்லாந்து, நார்வே, அதுக்கப்புறம் கோஸ்டரிக்கா, இந்த மாதிரி பல்வேறு நாடுகள்ல நேரடியாக போய் பயிற்சி கொடுத்ததும் உண்டு. ஜூம் வழியாக ஆஸ்திரேலியா, சிங்கப்பூர் எல்லாம் உட்பட எல்லா நாடுகள்லையும் இது மாதிரி வந்து இதற்கான தேவை, இதை வந்து அறிவியல் மூலமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு அவசியம், இதெல்லாம் ஏற்பட்ட உடனே மக்களுக்கு வந்து ஒரு ஆர்வம் வருது. அப்ப எங்க பல்கலைக்கழகத்துக்கு வந்து அதுலயும் பல்கலைக்கழகத்துல கவனிக்கப்படுது, இந்த விஷயம் வந்து கவனிக்கப்படுது. நானே வந்து ஒரு 3 அல்லது 4 பல்கலைக்கழகத்தின் வழியாக ஒரு ரேடியோ ஒன்று போகும், பப்ளிக் ரேடியோன்னு. அதுல ஏகப்பட்ட அந்த 3 அல்லது 4 பேட்டிகள் வந்து கொடுத்துருப்பேன். அதே மாதிரி ஃபேமஸா அந்த டெட்எக்ஸ் சார்ல்ஸ்டன் ஒன்று ஒரு டெட் டாக் ஒன்று இருக்கு, அதுலயும் நான் பேசினேன். அதுல பேசி அது வந்து ஒரு 1 மில்லியனுக்கு மேல வியூஸ் போயிருக்கும். அந்த நிகழ்ச்சியில அதிகமாக பார்க்கப்பட்ட வீடியோவா அது வந்து மாறுச்சு. ஸோ இப்போ இதெல்லாம் என்னத்தை காட்டுது? அல்லது இப்போ பொதுவாக வந்து ஒரு ஒரு இன்ஸ்டிடியூட் இருக்கு, ஒரு பல்கலைக்கழகம் இருக்குன்னா அவங்களுக்கு வந்து முக்கியமானது வந்து ஃபண்டிங். எது வந்து ஃபண்டிங்கை கொண்டு வருதோ அதை வந்து அவர்கள் வந்து பெரும்பாலும் ஆதரவு தெரிவிப்பாங்க. ஸோ அது வந்து இயல்பானது தான்.
காசு வருதுன்னா ஓகே சந்தோஷம். அவங்கள வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அது வந்து இயல்பான ஒரு விஷயம் தான். அந்த வகையில இந்த ஃபண்டிங் NIHலேருந்து வர்ற ஃபண்டிங், மற்ற ஃபண்டிங் இதெல்லாம் பிளஸ் வந்து நம்மளுடைய இந்த ஆப் அது மாரியெல்லாம் டெவலப் பண்ணணும்.
ம்.
ஸோ அதெல்லாம் தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு.
ம்.
அதெல்லாம் டெவலப் பண்றது, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்மளுடைய யூனிவர்சிட்டிக்கு வந்து ஒரு ஆர்வம் வந்துச்சு நம்மளுடைய ஆராய்ச்சி மேல. அப்போ நான் என்னுடைய மெயினான வேலை வந்து இப்ப ரேடியேஷன் ஆங்காலஜில ஆராய்ச்சி செய்றது, அவங்களுக்கு ரெசிடென்சிக்கு வந்து நான் பாடம் நடத்துறது, இதெல்லாம் வந்து என்னுடைய முக்கியமான வேலைகள்.
ம்.
அதையும் தாண்டி இந்த வேலைகள் எல்லாத்தையும் நான் தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருந்தேன்.
ம்.
அப்போ வந்து அப்பதான் வந்து நான் வந்து இவங்ககிட்ட தொடர்பு கொண்டேன். தமிழ் இருக்கை அமைப்ப தொடர்பு கொண்டு, இந்த மாதிரி நான் வேலைகள செய்றேன். நீங்க சங்க இலக்கியங்களுக்காக இருக்கையெல்லாம் அமைக்கிறீங்க. ரொம்ப போற்றுதலுக்குரியது.
ம்.
மருத்துவத்திலையும் இது மாதிரி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு ஒரு இருக்கை வைங்கன்னு கேட்டுக்கிட்டேன். அப்போ அவங்க இதெல்லாம் பார்த்துட்டு முக்கியமா மருத்துவர் ஜானகிராமன், இவர் மருத்துவர் சம்பந்தன், திரு சங்கரபாண்டி அவங்கெல்லாம் வந்து என்ன செஞ்சாங்க, ரொம்ப ஆர்வம் காட்டி இதை வந்து செய்யணும் நம்ம அப்படின்னு சொல்லி, இதை வந்து நல்ல ஒரு ஒரு ஆர்வம், அதுக்கு ஒரு ஆர்வம் தெரிவிச்சாங்க.
ம். சமூகம். ம்.
அதுக்கப்புறம் வந்து கடந்த நவம்பர் மாசம் 2024 நவம்பர் மாசம் எங்களுடைய பல்கலைக்கழகத்துக்கு வந்தாங்க. வந்து எங்களுடைய அதிகாரிகள், துறை தலைவர், அதே மாதிரி இப்ப சொல்றீங்க இல்லையா, லீடர்ஷிப் எல்லாரையும் சந்திச்சு இந்த விஷயத்தை பத்தி பேசினாங்க.
ம்.
அவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப திருப்தி. இது வந்து முக்கியமான இது அப்படின்னு சொல்லி 2 பேரும் பரஸ்பரம் ஒத்துக்கிட்டு அவங்க அன்றைக்கே வந்து ஒரு 100,000 வெள்ளியை வந்து கொடுத்து அந்த ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டாங்க.
ம்.
ஸோ அது அப்படிதான் வந்து இந்த திருமூலர் தமிழ் இருக்கை அமைப்பு அது வந்து உருவாச்சு. இன்னொன்னு வந்து இதுக்கு திருமூலர் பெயரை வைக்கணும் அப்படின்னு சொன்னதையும் வந்து நம்ம மருத்துவ பல்கலைக்கழகம் ஏத்துக்கிடுச்சு. ஏத்துக்கிட்டு நல்லா செய்யலாம், இதுல வந்து ஒரு இது இல்லை, ஏன்னா அவ்வளோ பெரிய அறிஞருடைய சித்தருடைய பெயரை வைக்கிறதுல எங்களுக்கு பெருமை அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து அதை ஒத்துக்கிட்டாங்க. ஸோ அந்த வகையில தான் இப்போ ஃபண்ட் ரைசிங் ஆக்டிவிட்டி எல்லாம் போயிட்டு இருக்கு.
இது உங்களோட இந்த பதில இருந்து எனக்கு ஒரு கேள்வி. அதாவது டாக்டர், எதிர்காலத்துல எங்கட தாயக அதாவது இலங்கையை எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்தியாவை எடுத்துக்கொண்டாலும் சரி, பாடசாலைகளில் ஏதேனும் ஒரு பாடத்திட்டத்தை, அதாவது திருமூலர் சார்ந்த திருமூலரின் யோகா, திருமூலரின் மூச்சு பயிற்சி, திருமூலரின் உணவு, நிறைய விடயங்கள் அவருடைய இது இருக்குது. இவ்வாறான விடயங்களை வந்து ஒரு பாடத்திட்டமாக கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றனவா? ஒன்று. இரண்டாவது, நீங்கள் மருத்துவத்துறைக்குள் திருமூலரை கொண்டு வந்து இதனூடாக பல நோய்களுக்கான ஒரு சிகிச்சை முறையை மேற்கொள்ளலாம் என்ற ஒரு முனைப்புடன் இந்த ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு வருகின்றீர்கள். வைத்தியசாலைகளில் இதுக்கான ஒரு பகுதியை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் எதிர்காலத்தில் இருக்கும் என்று எடுத்துக்கொள்ளலாமா?
நிச்சயமா, நிச்சயமா. அது வகுப்புகளா இருக்கட்டும் அல்லது வைத்தியசாலையா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குள்ளேயும் வந்து இந்த இப்போதைக்கு இருக்க முக்கியமான ஒரு புதிய துறை என்ன அப்படின்னா integrative medicine, integrative health.
ம். ம்.
So அதுல என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு மனிதருக்கு வந்து குணப்படுத்துறதுக்கு வந்து வெறும் மருந்து மாத்திரை மட்டும் பத்தாது, ட்ரீட்மெண்ட் மட்டும் பத்தாது.
ம். ம்.
அப்போ வந்து அவங்களுக்கு வந்து உடல் ரீதியாக மட்டும் குணப்படுத்தக்கூடாது, உள்ள ரீதியாகவும் குணப்படுத்தணும்.
ம்.
அதுக்கப்புறம் சமூக ரீதியாகவும் அவர் குணப்படுத்தணும். அதை போலவே வந்து ஒரு ஒரு ஆம், என்ன என்ன சொல்றது? ஸ்பிரிச்சுவலாவும் அவர வந்து குணப்படுத்தணும். ஆன்ம ரீதியாகவும் அவர வந்து குணப்படுத்தணும்.
ம்.
அதுதான் முழுமையான குணப்படுத்துதல் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம், ம், ம்.
அத வந்து நம்முடைய திருவள்ளுவரே சொல்லுவார். "உற்றவன் தீர்ப்பான் மருந்து உழைச்செல்வான் என்று அப்பால் நாற்கூற்றே மருந்துன்னு" சொல்லியிருப்பாரு மருந்து அதிகாரத்துல.
ம், ம்.
அப்போ அதான் இன்டகிரேட்டிவ் மெடிசினுக்கான ஒரு நல்ல ஒரு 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 கூற்று அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
திருமூலரும் அத சொல்லிப்பாரு. மறுப்பது உடல் நோய் மருந்தினலாகும், மறுப்பது உள நோய் மருந்தினச்சாலும், மறுப்பது இனி நோய் வாராதிருக்க மறுப்பது சாவை மருந்தினலாமேம்பாரு.
ம்.
அதான் மருந்து. அந்த மருந்து என்னன்னு இப்ப இவங்க புரிஞ்சுக்கிறாங்க.
ம்.
இப்போ இந்த வெறும் மருந்து மாத்திரைய குடுத்துக்கிட்டு இருந்தவங்க, இது எல்லாத்தையும் சேர்த்து செய்யணும்னு சொல்றாங்க.
ம், ம். ம்.
அப்ப செய்யணும்னு சொல்றப்போ, இங்க எங்களுடைய பல்கலைக்கழகத்திலயும் சரி, மற்ற இடங்கள்லயும் சரி, அங்க ஒரு யோகா செய்யறதுக்கு ஒரு நிலையம் இருக்கு.
ம், ம். ம். ம்.
கேன்சர் ஹாஸ்பிட்டலுக்குள்ள ஒரு ஒரு ஹாலுக்குள்ள பார்த்தீங்கன்னா, யோகா பண்ணிட்டு இருப்பாங்க.
ம், ம், ம்.
இதுக்கான காலம் வந்து ரொம்ப, அதாவது இனிமே எதிர்காலத்துல நடக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்ல. இப்ப நடந்துட்டு இருக்கு. Integrative society for integrative oncology அப்படின்னு ஒரு ஒரு பெரிய ஒரு சொசைட்டி இருக்கு.
ம்.
அதோட மீட்டிங்ஸ் வருஷம் வருஷம் நடக்கும். நான் அதுக்கு போவேன். அப்போ இது வந்து கேன்சர்ல மட்டும் இல்லாம எல்லா துறைகள்லயும் வந்து ஒரு மனிதருக்கு வெறுமனே வந்து இப்ப இந்த இந்த ஆங்கில வைத்தியம் மட்டும் குடுக்கிறது பத்தாது.
ம்.
அது கூட சேர்த்து மற்றதையும் குடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு விழிப்புணர்வு ஆங்கில மருத்துவர்கள்ட்ட வந்திருக்கு.
ம்.
ஆனா இது வந்து எந்த அளவுக்கு இந்தியால இருக்க மருத்துவர்கள்ட்டயோ, ஈழத்துல இருக்க மருத்துவர்கள்ட்டயோ வந்திருக்கு அப்படிங்கிறது கேள்விக்குரியது. ஏன்னா, அவங்கெல்லாம் இன்னும் ஒரு பெரும்பாலானவர்கள் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க இன்னும், இதெல்லாம் வந்து மதம் சார்ந்தது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே சித்தர்களுடைய முறை மதங்கள் எல்லாத்தையும் தாண்டிய முறை. அவங்ககிட்ட போய் நீங்க நான் இந்த மதம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அடிச்சு விரட்டிடுவாங்க. அந்த மாதிரி ஆளுங்க சித்தர்கள். அவர்கள் முழுக்க முழுக்க மதத்துக்கும் சாதிக்கும்
ம். அப்பாற்பட்டவர்கள்.
அப்பாற்பட்டவர்கள். அதனால வந்து இத வந்து எல்லாரும் ஏத்துக்கணும். அப்படி ஏத்துக்கிற காலம் வரும். அப்படி வரும்போது, இத வந்து பள்ளிக்கூடங்கள்லயும் வந்து அத பாடமா வைக்கலாம்.
ம். ம். ம்.
வைப்பார்கள்.
ம்.
இங்கேயும் வந்து நெறைய பள்ளிக்கூடங்கள்ல வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சில பயிற்சி முறைகள்லாம் இருக்கு. அதனால வந்து இத வந்து ஒரு பெரிய, நான் வந்து இலங்கையிலயும் வந்து ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி மட்டக்களப்புல இருக்க கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கு போயிருந்தேன்.
ம், ம். ம். ஆ.
அங்க போய் மூச்சு பயிற்சி முறைகள் எல்லாம் சொல்லி காட்டியிருந்தேன்.
ம்.
அங்க அங்க இருக்க பிள்ளைகளுக்கு வந்து நிறைய மனத்தளர்ச்சி, போர் முடிஞ்ச ஒரு காலத்துல ஏற்பட்ட ஒரு இறுக்கம், நிறைய தற்கொலைகளும் நடந்த ஒரு ஒரு நடந்து கொண்டு இருக்க ஒரு விஷயம்.
நிச்சயமா. ம். நடந்து கொண்டு இருக்குது. ம், ம்.
அந்த நேரத்துல இது மாரி மூச்சு பயிற்சிகள் எல்லாத்தையும் வந்து இது பண்ணிட்டு வந்தேன். அறிமுகப்படுத்திட்டு வந்தேன்.
ம்.
அவர்களுக்கு தொடர்ந்து அத கத்துக்கணும்னு ஆர்வம். எனக்கும் சொல்லிக் குடுக்கிறதுக்கு நான் தயாரா தான் இருக்கேன். ஆனா, அந்த ஒரு சிக்கல், நடைமுறை சிக்கல்கள். அவங்க வந்து அத தொடர்ச்சியா செய்ய முடியலையா? என்ன ஏது அப்படின்னு நமக்கு தெரியாது.
ம்.
நான் ஆனா எப்போதும் தயாராக இருக்கிறேன்.
ம்.
இது எல்லாத்துக்கும் கொண்டு போறதுக்கு. ஏன்னா இப்போ இது ஆன்லைன்ல சுலபமா வந்து எல்லாருக்கும் சொல்லி தர முடியும்.
ம்.
அது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம்.
ம்.
அதனால இன்னொரு விஷயத்தையும் நான் இந்த இடத்துல சொல்லிக்க விரும்புறேன். என்னன்னா, பிராணாயாமமே எல்லாத்தையும் குணப்படுத்திரும், மூச்சு பயிற்சி மட்டும் பண்ணா போதும் எல்லாம் சரியா போயிரும் அப்படின்னு சொல்றது வந்து அயோக்கியத்தனம்.
ம்.
அப்படி நடக்காது. நீங்க வந்து மருந்துகளையும் சாப்பிடணும், மூச்சு பயிற்சியும் செய்யணும், ஒழுங்கான சாப்பாட்டையும் வச்சுக்கணும், சமூகத்திலையும் ஒழுங்கா இருக்கணும், ஆன்ம ரீதியாகவும் உங்களை நல்லா பார்த்துக்கணும்.
அதே நேரம்
அப்பதான் முழுமையான குணம் கிடைக்கும்.
ம். நான் ஏன் இந்த பாடசாலைகள்ல நிறுவ வேணும் அந்த இதை கேட்டேன் ஏனென்றால் ஒரு டாக்டர் சுந்தர் சுப்பிரமணியம் அவர்கள் ஒரு ஆராய்ச்சியாளர், திருமூலர் சார்ந்து ஆராய்ச்சி செய்வதற்கு ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு முதற் புள்ளியாக இருந்தது அவருடைய இளங்கலை பாடம் கற்ற இடத்தில் அதற்கான யோகா பயிற்சிகள் எல்லாம் காலை வேளைகளில் நடைபெறுவதாக நீங்கள் சொல்லியிருந்தீர்கள். அது ஒரு காரணமாக இருந்திருக்கலாமோ என்ற ஒரு இருக்கு. அப்படி பாடசாலைகள்
அதுவும் ஒரு காரணம். நான் பிறந்து வளர்ந்தது வந்து சித்த மருத்துவ குடும்பம். என்னுடைய குடும்ப சூழல், அதுக்கப்புறம் தமிழ் மேல, தமிழ் இலக்கியங்கள் மேல எனக்கு இருந்த ஒரு பற்றுதல், இது எல்லாமே வந்து ஒரு முக்கியமான காரணம்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து கல்லூரியும் வந்து ஒரு காரணம்.
ம்.
ஏன்னா அடிப்படை வந்து எனக்கு வந்து எங்க சித்தப்பா, மாமா, அப்புறம் என்னுடைய அப்பா, இவங்கெல்லாம் போட்டு ஆரம்பிச்ச ஒரு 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 வாழ்க்கை முறை.
ம். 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 ம்.
காலைல வந்து எழுந்திரிச்சு உடற்பயிற்சி செய்யறது, அதுக்கப்புறம் வந்து யோகா பயிற்சிகள் அல்லது சித்த மருந்துகள், அதோட பயன்பாடுகள், ஈவன் சில மூச்சு பயிற்சி முறைகள், இது எல்லாமே வந்து ரொம்ப இளமையில ஆரம்பிச்சது.
ம். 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 ம்.
அத கல்லூரி காலம் வந்து நெறிப்படுத்தியது அப்படின்னு நான் சொல்லுவேன்.
இறுதியாக ஒரு கேள்வி. இறுதியாக அதாவது இந்த தமிழ் இருக்கையை ஏற்படுத்துவதற்கான ஆரம்பம், நிதி சேகரிப்பு ஆரம்ப நிகழ்வு அண்மையில் டொரண்டோவில், அதாவது இங்கே கனடாவில் நடைபெற்றது. எவ்வாறான முயற்சிகளில் ஈடுபடுகின்றீர்கள் என்ற தொடர்பாகவும், இங்கே அதாவது இந்த நிகழ்ச்சி, இந்த நேர்காணலை பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த தமிழ் ஆர்வலர்கள் அல்லது கொடையாளிகள், தனவந்தர்கள் எவ்வாறான ஒரு பங்களிப்பை உங்களுக்கு செய்ய முடியும் என்பது தொடர்பாக ஏதேனும் கூற முடியுமா?
நிச்சயமா. அதாவது வந்து இப்ப அங்க வந்து பல்வேறு அமைப்புகள் மூலமாக அவர்கள் வந்து நமக்கு உதவி செய்யலாம். செய்யணும் அப்படின்னு நான் வந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.
ம். நிச்சயமா.
அந்த கடந்த வாரம் நடந்த ஒரு நிகழ்ச்சியில ஈகை அமைப்பு, அதுல வந்து முக்கியமா வந்து திரு டாக்டர் சாந்தகுமார்,
ம். ம். ம்.
அதே மாதிரி இந்த டாக்டர் திரு சிவன் இளங்கோ அவர்கள் வந்து தமிழ் இருக்கை அமைப்புலையும் வந்து ஒரு முக்கியமான ஒரு உறுப்பினர். அவருடைய முன்னெடுப்பு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ம்.
நாங்க இங்கேருந்து டாக்டர் ஜானகிராமனும் நாங்களும் போயிருந்தோம்.
ம்.
அங்க வந்து என்ன நான் பார்த்தேன் அப்படின்னா, நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதரவு, ஒரு விழிப்புணர்வு அங்க இருந்துச்சு.
உடனே நான் வந்து அங்க ஒரு 10 நிமிடம் தான் பேசியிருப்பேன். இருந்தாலும் அந்த 10 நிமிடம் பேச்சையும் வந்து மக்கள் வந்து ரொம்ப ஆர்வமா கேட்டு, அவங்க சொல்லிட்டாங்க, எங்களுடைய முழுமையான ஆதரவு இதுக்கு உண்டு.
ம். ம்.
இந்த இருக்கை நிறுவுற வரைக்கும் நாங்க வந்து இதுக்கு தொடர்ச்சியாக ஆதரவு குடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அதற்காக என்னுடைய மனமார்ந்த நன்றியினை நான் இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா, அந்த அருமையான ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சு, அதன் மூலமாக மக்கள் எவ்வளோ பேர கொண்டு வந்து அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஊட்டி, ஒரு நல்ல ஒரு தொகையையும் வந்து ஒரு ஆரம்ப கட்டமாக அத திரட்டி குடுத்து, அதே போலவே இது வந்து இந்த இருக்கை நிறுவுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு எனக்கு வந்து ஒரு உறுதுணை.
கட்டாயம்.
அது நல்ல ஒரு உத்வேகம் தருது எனக்கு. மன எழுச்சி உண்டாக்கக்கூடியது. இந்த கொடையாளர்கள் வந்து நேரடியாக வந்து இப்ப ஈகை அமைப்பு வழியா குடுக்கலாம்.
ம்.
தமிழ் இருக்கை அமைப்பு வழியாக குடுக்கலாம். அல்லது மருத்துவக் கல்லூரி, எங்களுடைய மருத்துவக் கல்லூரிக்கே நேரடியாக குடுத்து, இந்த ஒரு ப்ராஜெக்ட்டுக்காக அப்படின்னு சொல்லி அவங்க குடுக்கலாம்.
ம்.
இது எல்லாமே வந்து டாக்ஸ் டிடக்டபிள். அதாவது வரி விலக்கு பெறக்கூடிய ஒரு நன்கொடையாக இது அமையும்.
ம். ம்.
அதனால வந்து அவர்கள் வந்து தயவு செய்து நிறைய எவ்வளவு வந்து அவங்களால குடுக்க முடியுமோ, எவ்வளவு சீக்கிரம் குடுக்க முடியுமோ, அவ்வளவு சீக்கிரம் குடுத்தா நம்ம வந்து இருக்கையை விரைவில் நாம்
நிறுவ முடியும்.
நிறுவி அடுத்தடுத்த வேலைகள செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம்.
ம்.
இத வந்து நம்ம நீட்டிக்கணும், கால நீட்டிப்பு செய்யணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் இல்லாமல், இதை எவ்வளவு விரைவாக செய்யணுமோ, அவ்வளவு விரைவாக செஞ்சு, மக்கள்ட்ட பல்வேறு தரப்புலயும் வந்து இத எடுத்துட்டு போணும்.
ம்.
ஏன்னா இங்க இது வந்து திருமந்திரம் வந்து ஒரு புத்தகம் தான். நாங்க செஞ்சிருக்கிறது ஒரே ஒரு பாடல்ல தான் ஆராய்ச்சி செஞ்சிருக்கோம். இன்னும் ஆராயப்படாத பாடல்கள் எவ்வளவோ இருக்கு.
நிச்சயம்.
ஆராயப்படாத சித்திர இலக்கியங்கள் எவ்வளவோ இருக்கு. அது எல்லாத்தையும் நம்ம வெளியில கொண்டு வர்றது, அதுகள படிக்கிறது, புரிஞ்சுக்கிறது, அதுகள வந்து ஒரு மொழிபெயர்ப்பு செய்றது, அத மக்கள்ட்ட எடுத்துட்டு போய் குடுக்குறது. இப்ப நான் வந்து பிராணா சயன்ஸ் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதினேன். திருமூலருடைய திருமந்திரத்திலிருந்து ஒரு 14 பாடல்கள் எடுத்து, அவற்றை மொழியாக்கம் செஞ்சு ஆங்கிலத்தில நான் வெளியிட்டேன். அத படிச்ச உடனே நீங்க Amazonல போய் பார்த்தீங்கன்னா, இந்த புத்தகத்த வாங்குனவங்க திருமந்திரத்தையும் வாங்கியிருக்காங்கன்னு ஒரு பரிந்துரை வரும் பார்த்தீங்களா?
ம். நிச்சயமாக என்னையும் எடுத்துக்கொள்ளலாம்.
சோ
உங்களோட புத்தகம் என்னோட கையில கிடைச்சது. உடனே நான் இங்க உள்ள நூல் நிலையத்துக்கு கால் பண்ணி திருமந்திரம் புத்தகம் இருக்குதான்னு சொல்லி கேட்டேன். என்னையே தூண்டிட்டுதான்னு சொல்லிச்சுன்னா அது
முக்கியம். ஏன்னா வந்து நம்ம நம்ம என்ன செய்றோம் அப்படின்னா, தமிழ் இலக்கியங்கள வெளிப்புற பரப்புக்கு அறிமுகப்படுத்துறோம். நம்முடைய நூல் வாயிலாக.
ம், ம்.
அப்போ அவங்க யோசிப்பாங்க. என்ட்ட கேட்கிறாங்க. "நீ இவ்ளோ சொல்றியே, இதெல்லாம் எங்க இருக்கு?" அப்படின்னு கேட்பாங்க. தமிழ்ல இருக்குங்க அப்படின்னு நான் சொல்றேன். அதாவது திருமந்திரத்தையும் தாண்டி நம்ம எத்தனையோ விஷயங்கள சொல்றோம். தாயுமானவர் பாட்டு சொல்றோம், அருணகிரிநாதர சொல்றோம், ஒரு திருக்குறள சொல்றோம்.
ம்.
இதெல்லாம் எங்க இருக்கு? இது நாள் வரைக்கும் என்கிட்ட இத சொன்னது இல்லையே அப்படின்னு கேட்கிறாங்க. நான் ஒரு இதுக்கு போயிருந்தேன். ஒரு யோகா நிலையத்துல போய் ஒரு பயிற்சி சொல்லிக் குடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ம்.
அப்போ வந்து 3 இருக்குங்க. இடகலை, பிங்கலை, சுழுமுனை. இந்த சுழுமுனைய வந்து எல்லாரும் தவறா சொல்லுவாங்க.
ம்.
சுஷும்னா, சுஷும்னான்னு சொல்லுவாங்க. சுழுமுனைக்கு அர்த்தம் இருக்கு. சுஷும்னாவுக்கு அர்த்தம் இல்லைங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்போ ஒரு அம்மா கேட்குது. இப்ப ஏன் எங்ககிட்ட யாருமே இத சொல்லி தரல அப்படின்னு. ஏன்னா தெரிஞ்சிருந்தா தானே சொல்லி தர முடியும்.
உண்மை.
அவங்க அப்படி படிச்சிருக்காங்க. அதனால உங்ககிட்ட அப்படி சொல்றாங்க. உண்மையை தெரிந்தவர்கள் எத்தன பேரு உங்ககிட்ட வந்திருக்காங்க? இப்பதான் நாங்க வர்றோம். இப்பதான் எங்களால வர முடிஞ்சிருக்கு. இது ஒரு பெரிய ஒரு வரலாற்று செய்தி. இப்பதான் எங்களால வர முடிஞ்சிருக்கு. நாங்க வர்றோம். கேட்டுக்கங்க. இப்ப நாங்க வந்து குடுக்குற ஒரு ஒரு என்ன சொல்றது? டிப் ஆஃப் the ஐஸ்பர்க்ன்னு சொல்லுவோம்ல. ஒரு ஊசி முனை அளவு தான் இப்ப தமிழ்ல இருந்து நாங்க தெரிஞ்சுக்கிட்டது.
ம்.
கைமண் அளவு கூட இல்ல. அப்ப அங்க வந்து உலக அளவு செய்திகள் உள்ள இருக்கு. அது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, தமிழ் இருக்கை நிறுவப்படணும். அதுக்கு எல்லாருடைய ஆதரவும் வேணும். இது என்னுடைய வேலை இல்ல. எல்லாருடைய வேலை. நான் வந்து ஒரு சின்ன துரும்பு.
நிச்சயம்.
நான் இல்லன்னா கூட இது நடக்கணும். நடக்கும்.
ம். கட்டாயம், கட்டாயம்.
திருமூலர் சித்தர்கள்லாம் நடத்தி வைப்பாங்க அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. அவர்களுடைய வேலை தான் இது. நம்ம வந்து செய்றது இதுல எதுவும் பெருசா ஒண்ணும் கிடையாது. நம்ம வந்து ஒரு மேபி ஒரு சின்ன ஒரு கருவியா இருக்கலாமே தவிர, நம்ம செய்றோம் அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் இல்ல. ஆனா எல்லாரும் இதுல வந்து ஈடுபடணும். அவர்களா ஏன்னா பொருளுதவி இருக்க தனவந்தர்கள் தமிழ் சமூகத்துல நிறைய இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு பெரிய மனசும் இருக்கு.
நிச்சயமா.
வாரி வழங்குற கையும் இருக்கு.
ம்.
வள்ளன்மையும் இருக்கு. ரைட்? ஈதல் இசைபட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை ஊருக்கு அப்படிம்பாங்க.
ம்.
தாளாற்றி தந்த உரல் எல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு அப்படின்னு வள்ளுவர். இப்ப அந்த மாதிரி நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு விஷயத்துக்கு செலவு பண்றோம். சும்மா நம்ம வெளியில போறோம்.
ம்.
ஒரு நாள் சாப்பிட்டோம்னா $200 $300 வருது.
ம்.
அந்த 200, 300 ஒரு நாள் அந்த சாப்பாட்டை வீட்டுல சாப்பிட்டுட்டு அந்த அந்த பணத்தை அனுப்பலாம். ஒரு சினிமாவுக்கு போறாங்க.
உண்ம.
எத்தனையோ சினிமா படத்துக்கு போறாங்க. கொஞ்சம் கேளிக்கைகள் அடக்கிட்டு ஒரு நாள் அதை செய்யலாம். இப்போ வந்து எல்லா தமிழர்களும் ஆளுக்கு $10 கொடுத்தா இந்த இருக்கை வந்து நாளைக்கு முடிஞ்சிடும். 10 வெள்ளி போதும்.
<laughs>
ஒவ்வொரு தமிழரும் வந்து அமெரிக்கா, கனடால இருக்க தமிழர்கள் ஒவ்வொருத்தரும் 10 வெள்ளி கொடுத்தா நாளைக்கே வந்து நம்ம நினைச்சதை விட ஒரு பன்மடங்கு அதிகமான அளவுல வந்து இது நடந்துரும். அப்ப எப்படி நம்ம அவங்களெல்லாம் ரீச் அவுட் பண்ண போறோம்?
நிச்சயம்.
அப்படி இல்லை, எவ்வளோ பெரிய பெரிய மில்லியனர்ஸ், பில்லியனர்ஸ் இருக்காங்க தமிழ் இதுல. அவங்க யாருமே வேணாம். எப்பா 1.5 மில்லியன் தானே, அதுலயும் ஏற்கனவே பாதி மில்லியன், அரை மில்லியன் நம்மகிட்ட இருக்கு. அவங்க யூனிவர்சிட்டியே பாதி காசு கொடுக்குது.
ம். ம்.
அதையும் நான் சொல்ல மறந்துட்டேன்.
கட்டாயம்.
யூனிவர்சிட்டி வந்து நம்மளால ஒரு ஈஸியா வந்து 350லேருந்து ஒரு 500,000 வரைக்கும் நாங்க மேட்ச் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அது எங்க கிடைக்கும்?
ஆ.
தமிழ் இருக்கைக்கு, திருமூலர் தமிழ் இருக்கைக்கு எந்த மேற்கத்திய பல்கலைக்கழகம் காசு கொடுக்கும்? யோசிச்சு பாருங்க. நம்ம மேற்கத்திய கலாச்சாரம் அப்படின்னு சொல்றோம்ல, இந்த மேற்கத்திய கலாச்சாரம் தான் இங்க திருமூலர் தமிழ் இருக்கையை உதவி பண்ற நிறுவனத்துக்கு நான் காசு கொடுக்குறேன்னு சொல்லுது.
உண்ம.
அப்போ அவங்களுக்கு வந்து இதனால என்ன பயன் அப்படின்னு யோசிச்சோம்னா, அவங்களுக்கு நிறைய பயன் இருக்கிறதுனாலதான் வந்து அதை வந்து ஊக்குவிக்கிறாங்க. அப்போ ஒரு பெரிய தனவந்தர் நாளைக்கே வந்து 1 மில்லியன் கொடுக்குறேன், இதை ஆரம்பிங்க அப்படின்னு சொன்னார்னா அதுவே போதும், பெரிய விஷயம். ஸோ அதெல்லாம் நடக்கும். அதிசயங்கள் நடக்கக்கூடிய இடம் தான் சித்தர்களுடைய வேலை இடம்.
அதற்கான சூழல் உருவாகி இருக்கிறதாக நாங்களும் பார்க்கின்றோம்.
நல்லா நல்லா வரும். ஓகே.
மிக மகிழ்ச்சி டாக்டர். உண்மையா உங்களுடைய மிகப்பெரிய வேலைப்பளுகளுக்கு மத்தியில் என்னுடைய வேண்டுகோளை ஏற்று இந்த நேர்காணலுக்கு உங்களுடைய நேரத்தை ஒதுக்கியமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். உங்களுடைய பணி மாத்திரமல்ல, இது தமிழர்களுடைய பணி. இந்த பணி நிச்சயம் வெற்றி பெற வேண்டும். இதனூடாக ஏற்கனவே நீங்கள் சொன்னது போல உலகம் முழுவதும் பரந்து வாழுகின்ற தமிழர்கள் அவர்கள் வாழுகின்ற பகுதிகளில் இவ்வாறான திருமூலர் இருக்கை அல்லது தமிழ் இருக்கைகளை ஏற்படுத்த வேண்டும், தொடர்ந்து தமிழ் வளர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு நல்கியதற்கு உங்களுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும். மிகப்பெரிய நன்றி டாக்டர்.
மிக்க மிக்க நன்றி திரு ஜெயச்சந்திரன் அவர்களே. இந்த முக்கியமாக வந்து நம்ம வந்து ஒரு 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 விஷயத்தை எடுத்திருக்கோம். இப்ப எடுத்து தமிழ் ஹார்வர்டு எடுத்தோம், அதை முடிச்சாச்சு. அதுக்கடுத்து டொராண்டோ எடுத்தோம், அதை முடிச்சாச்சு. இப்ப திருமூலர் இருக்கு, இதை முடிச்சுட்டு அடுத்த விஷயத்தை பார்க்கலாம். அதை மட்டும் நான் வந்து ஒரு வேண்டுகோளா வைக்கிறேன். எல்லாருக்கும் ஆர்வம் இருக்கும், நம்ம ஊர்ல ஒண்ணு செய்வோம், நம்ம ஊர்ல ஒண்ணு செய்வோம், நிச்சயமா செய்வோம், எல்லாத்துக்கும் எல்லாரும் உதவுவோம். ஆனா ஒவ்வொன்னா செய்வோம். ஸோ இந்த நம்மளுடைய முயற்சிகள் வந்து சிதறிடாம திருமூலர் இருக்கையை முடித்த பிறகு நம்ம அடுத்த ஒரு இருக்கைக்கான வேலையை வந்து நம்ம தொடங்கணும். இன்னும் சொல்ல போனா எல்லா சித்தர்களுடைய பெயர்லையும் ஒரு இருக்கை அமையணும். மினிமம் ஒரு இருக்கை எல்லா பல்கலைக்கழகங்கள்லையும் சித்தர்களுடைய பெயர்ல இருக்கைகள் அமையணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய வேண்டுகோள். அதை வந்து சித்தர்கள் செவிமடுப்பார்கள், செயலாக்கி தருவார்கள் என்று நாம் நம்புகிறோம். உங்களுடைய நேரத்துக்கும் அன்பான ஒரு உரையாடலுக்கும் மிக்க நன்றி திரு ஜெயச்சந்திரன். நேயர்கள், படையல் நேயர்களுக்கும் என்னுடைய அன்பான நன்றி, வணக்கம். இதுவரைக்கும் அதே மாதிரி கொடை கொடுத்த நல்ல உள்ளங்களுக்கும் கொடையாளர்களுக்கும் அதே மாதிரி நாங்கள் வந்து இப்போ நிறைய இடங்கள்ல வந்து நிகழ்ச்சி நடத்தி நம்ம ஃபண்ட்ரைஸ் பண்ண முடியும். அதனால நீங்க ஏதாவது நிகழ்ச்சி நடத்தணும்னு நினைச்சீங்கன்னா கூட எங்களை தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரி கீழே வந்து இருக்க QR code இருக்கு. அந்த QR code வழியாகவும் நீங்கள் வந்து நன்கொடை அளிக்கலாம். அது
கட்டாயம் நான் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்ல இணையதள முகவரிகள் அனைத்தையும் நான் இதுல மென்ஷன் பண்ணியிருப்பேன்.
நாங்க வந்து உங்களை நிறைய எதிர்பார்க்கிறோம்.
வேண்டியவர்கள்
அதனால வந்து நீங்க நிச்சயமா உங்களுடைய கொடையை கொடுத்து இதை வந்து சீக்கிரமா நிறைவேற்றி தருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த முறை சந்திப்போம் திரு ஜெயச்சந்திரன்.
கட்டாயம் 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 உங்களுடன் சந்திக்கணும்.
நன்றி.
அதற்கான வாய்ப்பு சித்தர்கள் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி.